நிச்சயமா.
ஜனாதிபதிக்கு நேரடியாக ரத்தம் வடிகிற விதமாக தமிழில் எழுத வேண்டும். அவர் ராமலிங்கம் சந்திரசேகர போல தமிழ் முக்கியமான மந்திரி, அவரை பிடித்து அவர் மொழிபெயர்த்து எடுத்துக் கொள்ளட்டும்.
கடிதம் எழுதுவதென்றால் அமைப்பு சார்பாக ஒரு அமைப்பு எழுத வேண்டும் அல்லது மக்கள் பிரதிநிதிகள் எழுத வேண்டும். ஆகவே எப்படி அதை செய்யலாம் என்று சொல்லுகின்றீர்கள்? நிச்சயமா.
அதற்குரிய வழிவகைகளை நீங்கள் உங்கள் இங்கு ஆஸ்திரேலியாவில் அறிவுஜீவிகள் இல்லாமல் இல்லை. ஆகவே ஆஸ்திரேலியாவில் வாழும் புத்திஜீவிகள், மற்ற நாடுகளில் வாழும் அதாவது புலம்பெயர் வாழ் தமிழ் மக்கள் இருக்கும் அறிவுஜீவிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து, உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், எங்கள் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் சட்ட வல்லுநர் ருத்ரகுமார் என்ன செய்கிறார் இப்பொழுது?
நிச்சயமா.
ஏன் அவர் கதைக்கப்படாது? அதாவது ஐக்கிய நாடுகள் இருந்த அந்த கமிஷனர் வருகிறார் என்றால் ஜனாதிபதி மட்டத்தில் தான் அவர் தொடர்பு கொள்ளுவார். அவர் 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 ஜனாதிபதி தான் அவரோடு கதைக்க வேண்டும். ஆகவே ஜனாதிபதி யாரை பற்றி கதைக்க போறார்? போர்க்குற்றவாளிகளை பற்றி கதைக்க போறார். போர்க்குற்றவாளிகளில் முதல்வர் இடத்தில் இருப்பவர்கள் யார்? ராஜபக்ச குடும்பம். யாரை பற்றி சொல்கிறார் எங்கள் ராமலிங்கம் சந்திரசேகர்? ராஜபக்ச குடும்பத்தை முதலாவதாக சாட்டுகிறார், அடுத்தது ரணிலை சாட்டுகிறார், எல்லாரையும் சாட்டுகிறார். இந்த இவ்வளவு நாளும் அரசகட்டில் இருந்தவர்களை பற்றி.